நான் பெண் குழந்தையா? காலோடு. ஐந்தாவது ஆண் வாரிசு வேண்டும் என்று கங்கணம் கட்டி விடு கருப்பசாமி. அது முன்னாடி கருப்பசாமி கருத்து உருவாக்கி கருப்பசாமி தட்டு தடங்களாம ஆண் வாரிசு ஒண்ணு அமைச்சு கருப்பசாமி இது முன்னாடி நம்ம வந்து கங்கை ஒண்ணு அமைச்சிருக்கணும் தண்ணி. ஓடுதா?
ஓடுது, ஓடுது சாமி.
உடன் பிறந்த சகோதரங்க. ஓட்டுறா இருக்கணியா? ஓடுதா?
ஓடுது.
இப்ப எப்படி ஓடுது?
நல்லா ஓடுது சாமி. நல்லா ஓடுது சாமி.
எத்தனை டைம் ஏறி இறக்கணும்?
அது 10 டைம் ஏத்தி ஏத்தி
இறக்கணும். இறக்கணும். இதை தந்தா அவர் வந்து கண் முன்னே காமி வர malikaiparai karuppasamy கால் விடுறான். 10 டைம் ஏத்தி இறக்கி மோட்டரை இறக்கிட்டான். இதுல பிரச்சனை நமக்கு வந்து தெரியல. அதனால கருப்பசாமி நம்பி உள்ளவனை என்றும் ஒருபோதும் கை விட மாட்டான். அதாவது கருப்பசாமி என் சீடர்களுக்கு கருப்பசாமி அது வந்து என் வாகனம் அப்படின்னு பார்த்தா குதிரை, அதே போல என்னுடைய கை அப்படின்னு பார்த்தா அருவா. எனக்கு இந்த 3 மணி நேரத்துல படிக்கட்டி எனக்கு கனி கொடுத்துடணும். எங்க இருக்குது என்னோட வாகனம் அருவா? படி கட்டணும்ல, எங்க என்னோட கனி? என் கோபம் என்றும் இன்னும் யாரும் தணிக்கல. அதே போல கருப்பசாமி ஆலயத்துல வந்து இன்னும் ஒரு உயிர் எடுக்கல. என்னை எடுக்க வைக்கிற அளவுக்கு நடந்த கதை நடந்து மாட்டிக்காத. கருப்பசாமி நமக்கு பொருளாதாரம் நினைச்சு பாருங்க, பொருளாதாரம் கொடுத்தல என்னோட காணிக்கைங்க சொல்றா, என்னோட காணிக்கைங்கடா, நான் கொடுத்த காணிக்கைங்க வெல்ல முடியலையா? சரி பாதி சரியா இருந்து செயல்படுறா. நான் வந்து என் வெளியே வந்து கருப்பசாமி சிட்டு சீரழிறான கருப்பசாமி கனி பொருளாதாரத்தை கொடுத்தேன். 10 கொடுக்காத அள்ளி கொடுத்தேன்ல. கருப்பசாமி இன்னும் 3 மாதம் அது வேற வழியால கருப்பசாமி பொருளாதாரத்தை வர வச்சிடும். எடுத்து என்னுடைய உருவத்தை எழுப்பிடுறா. என்னோட உன்னுடைய ஏழு குடும்பமும் இன்னும் மேல வெற்றி வரும். நான் கொடுக்காம இருக்கிறேனா? கருப்பசாமியால ஏதாவது குறை இருக்குதா? குறை இருந்தா ஏழு பேர் வந்து கால் விடுறான். நான் உங்களுக்கு பெண்ணால குறை, மண்ணால குறை, மனுஷனால குறை, எனக்கு செய்யணும் இருந்தது ஏதாவது குறை இருந்தா கால் விடுறான். எனக்கு ஏன் குறை வைக்கிறீங்க? ஆலயத்தை தூய்மைப்படுத்திக்கணும். அதே போல கருப்பசாமி நான் கொடுத்த பொருளாதாரத்தில் என்னுடைய 21 கருப்பசாமி எழுப்பணுமில்ல, இதான் என்னுடைய கோரிக்கை. ஏன் நிவர்த்தி பண்ணல? உனக்கு குறை ஏதாவது வச்சிருக்கேன்னா அள்ளி கொடுத்துக்கிறேனப்பா. கருப்பசாமி இன்னும் வேணும்னா கேளுடா. இன்னும் எத்தனை கோடி வேணும் கேளு. பாண்டி பூசாரி நான் வாக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், போய் கேளு. கருப்பசாமி வாக்கு இல்லை, பாண்டி பூசாரி வாக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் எத்தனை கோடி வேணாலும் கேளு, அள்ளித்தரேன். எனக்கு குறை வைக்காதப்பா. குறை யாருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் சீடருக்கும் குறை வச்சதே கிடையாது.
அதே போல என்னிடத்தில் யாரும் பொய்யும் நிவர்த்தி பண்ணி பேசாதப்பா. என் உள்ளமும் வலிமையும் தாங்காது. கருப்பசாமி வேண்டி கேட்டுக்கிறேன், என்னுடைய காணிக்கையை எடுத்து என்னுடைய சிலையை உருவாக்கி விட்டுறப்பா. என் காசுல எனக்கு செய்யப்பா, உன்னுடைய காசுல செய்யாத. எடுத்து அதை வச்சு மகிமை பெருந்தன்மையோட வாழப்பா. ரைட்டா? கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்த்தனா, இப்போ ஓடாத மோட்டர் ஓட வச்சிருச்சு. ஓடுதா? அதுல வந்து கருப்பசாமி தட்டு தடங்கலாம அதுல வந்து கருப்பசாமி வாக்குல சொன்ன கங்கை பக்கத்திலே போர் போட்டாலும் அது வந்து தண்ணி எல்லாம் போயிருந்தாலும் கருப்பசாமி தண்ணி அவரை அமைச்சு தரேன்னு சொன்ன தண்ணி அதுல குறை இருக்குதாப்பா? உனக்கு சொன்ன மாதிரி தண்ணி தூக்கல, யாருக்கும் குறை வராதப்பா. கருப்பசாமி நம்பி உள்ளவன என்றும் காப்பாத்தி தான் என்னுடைய பழக்கம். அதான் கல்ராமல்ல என்னிடத்த வாக்கு விடுவதுன்னா நிரந்தரமா ஆலயத்தை நிர்வாகம் பண்ண முடியும். கருப்பசாமி எந்த வாக்கு சொன்னாலும் நிவர்த்தி பண்ண முடியாது, அது மூடப்படும். இது என்னுடைய வாக்கு இல்லப்பா. எங்க வேணாலும் போய் கேட்டுக்கலாம், எந்த ஆலயத்துல கேட்டுக்கலாம். பாண்டி பூசாரி உயில் உயில் எடுத்து சொல்றவங்க மட்டும்தான் சொல்ல முடியும். பாண்டி பூசாரி வாக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நீ கேள்விப்பட்டிருக்கிறியா? பாண்டி பூசாரி வாக்கு கேள்விப்பட்டிருக்கிறியா? சொன்னா சொன்னபடி வாக்கு. அது போல 10 வாக்கு சொன்னா 10 வாக்கு நடக்குதான் வாக்கு. அது மாதிரிதான் நிவர்த்தி பண்ண செயல்படும். அது போல கங்கையில குறையில்லாம கருப்பசாமி ஏற்படுத்தி கொடுக்குறேன். அது போல திருமண வரமும் கிழக்கு வடக்கு திசை பார்க்கும் கருப்பசாமி அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி தட்டு தடங்கலாம கட்டுமனையில எந்த ஒரு தடையில்லாம கருப்பசாமி அதுக்கான பொருள் செல்வம் அமைச்சு நிர்வகித்து கொடுத்தா போதுமா? விவசாயமும் முன்னேற்றம் ஏற்படுத்தி தரேன். அதே போல கருப்பசாமி கங்கை இனிமே இந்த கங்கை நிரந்தரமான தீர் நீர் அப்படி இருந்தாலும் இயற்கையால கருப்பசாமி அதை நிப்பட்டாம ஓட்டி போட்டானப்பா. போதுமா? அமைச்சு தரேன், அமைச்சு உருவாக்கி செயல்பட்டாரு. இது வந்து கங்கைக்கு கப்பல் எடுப்பா. இது வந்து என்னுடைய ஐந்தாவது கருப்பசாமி அவர் வந்து ஆண் வாரிசுக்கப்பா. தட்டு தடங்கலாம ஆண் வாரிசு கண்டிப்பா செயல்பட்டு ஏற்படுத்தாங்க. சென்றுவா வென்றுவா.